உட்கார்ந்து இருக்கிற உங்க வீட்டுல உள்ள வசதி வாய்ப்பு எல்லாம் போடுங்க. ஃப்ரிட்ஜ் ஒரு வசதி வாய்ப்பு, ஏர் கண்டிஷன் உண்டு, நீங்க வச்சிருக்கிற வாகனம், உங்க வீட்டுல உள்ள பெட், இதெல்லாம் போடுங்க. இதுல எதுக்கு நீங்க நம்பர் 1 கொடுப்பீங்க? எதுக்காக நீங்க அலையறீங்க? எதை தேடி அலையறீங்க? லக்ஸரியா வாழணும், சொகுசா வாழணும், ஆத்திர அவசரத்துக்கு யார்ட்டையும் போக கூடாது, எதுக்கும் எதையும் செய்வதற்கு எல்லாம் எங்கள்கிட்ட இருக்கணும்னு நீங்க பேங்க் பேலன்ஸ் வச்சிருப்பீங்க, எல்லாம் வச்சிருப்பீங்க. இதுல நம்பர் 1 வசதி வாய்ப்பு எது அப்படின்னு உங்கள்ட்ட கேட்டா அதுக்கு ஒரு மணித்தியாலும் செலவழிச்சாலும் பிரச்சனை இல்லை, ஒரு 10 மணித்தியாலும் செலவழிச்சாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நீங்க அதுக்கு தானே கூட பிரையாரிட்டி கொடுக்கணும். எது உங்க வசதியில வந்து உங்களை ரொம்ப சந்தோஷப்படுத்துதோ, ரொம்ப ரொம்ப மகிழ்விக்குதோ, அதுக்காக தான் நீங்க நேரம் காலத்துக்கு கூட செலவழிக்கணும். ஒரு ஆள் சொல்றாரு, ஏர் கண்டிஷன் தான் எனக்கு ரொம்ப பெருசு, நான் கடுமையா ஹீட் அடிக்குது, வீட்டுக்குள்ள போய் ஏசியில கொஞ்சம் தூங்கினா அந்த மாதிரி இருக்கும். அப்ப ஒரு காலம் காலம் உடைச்சாவது ஏசியை வாங்கி போடணும். ஏன்னா அவரோட வசதி வாய்ப்பு என்ன? Air condition. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க என்ன, இப்ப உங்கள்ட்ட கேட்ட ஒவ்வொரு ஆள் சொல்லுவாங்க, எனக்கு என்ன, எனக்கு வாகனம் தான் பிடிக்கும், என் வாகனம் அப்படிப்பட்ட வாகனம், சூப்பர் வாகனம், இந்த வாகனத்துல ஏறினா அப்படி போகலாம், இப்படி போகலாம், எங்கேயும் போகலாம், எனக்குரிய வசதி வாய்ப்புகள்ல நான் நம்ப வண்ணாக இந்த வாகனத்தை போடுவான்னு சொல்றாரு ஒரு ஆள். இப்படி ஒவ்வொரு ஆளும் சொல்ற நேரம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல போறாங்க. இப்ப நாங்க ரசூலுல்லாஹ்ட்ட போய் கேட்போம். ஏன் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கணும்? நாம் சொல்லுவதில் பிழை இருக்குது, நீங்க சொன்னாலும் பிழை இருக்குது, பெரிய பெரிய மேதாவி வந்தாலும் பிழை விடுவான். ஏனென்றால் அவருடைய கணிப்பு பிழைக்கும். பெரிய பெரிய அதாவது படித்த மாமேதைகள் இந்த சைனாவை கண்ணால பாக்குறோம். சைனா உலகத்திலே லார்ஜஸ்ட் பாப்புலேஷன், அவங்க தான் பெரிய இது. ரெண்டாவது இந்தியா, இந்தியா சைனாவை பீட் பண்ணுது. இப்ப பாப்புலேஷன்ல இந்தியா முன்னாடி வந்துட்டு, அது நிறைய சைனாக்கே தெரியாது, சைனீஸ்க்கே தெரியாது. அண்மை காலத்துல இந்தியா பீட் பண்ணிட்டு சைனாக்காரன் என்ன சொன்னான்னா, நான் வல்லரசு ஆகணும், வல்லரசு ஆகணும்டா என்ன அவன் ஆய்வு பண்ணி, அவன் எக்கானமிஸ்ட் எல்லாம் ஆய்வு பண்ணி சொல்றான், புள்ள பெத்தெடுக்க கூடாது, இந்த புள்ளைய பெத்தெடுத்தா சனத்தொகையை ஓவரா கூட்டினோம்னு வைங்க, நம்ம தோத்து போயிடுவோம்னு சைனால ஒரு சட்டம் போட்டான். ரெண்டாவது புள்ளைய பெத்தெடுத்த நீ கவர்மெண்ட்டுக்கு ஃபைன் கட்டணும், கெட்டுட்டே இருக்கிற நீ அப்படி பெத்தெடுக்க கூடாது, ஒரு புள்ளதான், நாம் இருவர் நமக்கு ஒருவர் தான் சைனா கொள்கை. இப்படி ஒண்ணு கொண்டாந்து உட்கார வச்சான். நிறைய யோசிச்சு நிறைய ஆய்வாளர்கள் எல்லாம் கொண்டு வந்து வச்சு இந்த அறிக்கையை விட்டான். விட்டு பல வருடங்களாக சைனா கொண்டு போனான். நீங்க கம்யூனிஸ்ட் நாடெல்லாம் பார்த்திருப்பீங்க, கம்யூனிஸ்ட் அவங்க சித்தாந்தத்தை வச்சிருப்பாங்க, காணாமலே போனாங்க. சோவியத் ரஷ்யால இருந்து கியூபால இருந்து எல்லா மக்களும் ஒரே மாதிரி அனுபவிக்கணும் மாட்டாங்க. கடைசியில் ஒரு பஸ்ஸுக்கு 4 மணி நேரம் நின்று தான் ஒரு பஸ் ஏறலாம். இப்ப கியூபான நிலைமை. அப்ப என்னன்னா இந்த மாதிரி ஒரு கொள்கையை கொண்டு வராங்க. கொண்டு வந்து சைனால போட்ட பிறகு இப்ப சைனா என்ன தெரியுமா சொல்லுது, ஏய் 2 புள்ள பெத்தெடுக்கணும், கம்பல்சரியா பெத்தெடுக்கணும். அப்படி 2 பெத்த எல்லாம் 2 பெத்தெடு, மூணாவது பெத்தெடுத்தா கவர்மெண்ட் உனக்கு சளி தருது. கவர்மெண்ட் என்ன பண்ணலாம், 3 புள்ளைய பெத்தெடுத்தா நாங்க பாக்குறோம் மூணாவது. இப்ப சைனா என்னண்டா புள்ள பெற வேணாம்னு சொல்லி இந்த சித்தாந்தத்துக்குள்ள நுழைச்சு அவனுக்கு புள்ள பெற தேவையில்லைன்னு ஆயிடுச்சு. அந்த மெட்டீரியலிசத்தை கொடுத்து புள்ள உனக்கு தொல்லமான சித்தாந்தம் கொடுத்த பிறகு இப்ப பாக்குறான், ஆஹா நம்ம வல்லரசாகிறதுல புள்ள வேணும் என்றால் லேபர் தான். நாங்க எங்க லேபர் எவ்வளவு கூடுதோ அவ்வளவுக்கு எங்களுக்கு வர்த்தகம் செய்யலாம். இப்ப மாத்திரம் சித்தாங்க மாத்தி போட்டு இப்ப என்ன இந்தியாவுக்கு போகும்போது நிறைய கம்பெனிஸ் இதெல்லாம் வச்சு உலக வர்த்தகத்துல இப்ப மாத்தி ஆனா புள்ளைய பெற்றெடுப்பா, மூணாவது பெற்றெடு நான் சல்லி தரேன் கவர்மெண்ட் சேர்த்த சல்லியெல்லாம் மூணாவது புள்ளைய கொடுக்க போறானா. நான் ஏன் உங்களுக்கு இந்த உதாரணம் சொன்ன தெரியுமா? காலத்துக்கு காலம் இவர்கள் பேசுவதை மாத்திட்டே இருப்பார்கள். இதெல்லாம் சாதாரண ரோட்ல போற ஒரு ஆள் ஒரு பிச்சைக்காரன் மைக்க பிடிச்சி பேச நினைக்கிறீங்களா நீங்க? பாராளுமன்றத்தில் அவர்கள் இதை சொன்னார்கள், இரண்டாவது பிள்ளை இல்லை அப்படி சொன்னவர்கள் மாற்றி அமைப்பாங்க.
بسم الله الرحمن الرحيم.